إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரும் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே அவர்களை அல்லாஹ் நுழைவித்தருள்வானாக. சுவனம் நுழைவதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரே அம்சம், எப்போதும் நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டிய அம்சம், பசுமையான நினைவுகளாக உங்களது உள்ளங்களிலே இது போன்ற அடிப்படைகள் மிக உறுதியாக தெளிவானதாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படை விடயங்களை அகீதா, நம்பிக்கை சார்ந்த விடயங்கள் என குறிப்பிடப்படும். அந்த நம்பிக்கைகள் மிகச் சரியாக இருந்தால் தான் நீங்கள் நேர்வழியிலே நடந்து சுவனத்தை அடைய முடியும். அத்தகைய அடிப்படை அம்சங்களில் ஒன்று சுவனம் செல்லுவதற்கு சுவனத்தை படைத்தவனால் தரப்பட்ட வழிகாட்டலில் இருந்து ஒரே ஒரு வசனத்தை இன்று உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். அல்லாஹ்வின் திருப்திதான் நோக்கமாக இருந்தால் மிக கவனமாக நீங்கள் காது கொடுத்து உள்வாங்கி உங்களது மனதிலே அல்லாஹ்வின் உபதேசத்தையும் வழிகாட்டலையும் பதித்துக் கொள்ளுங்கள். 4வது அத்தியாயத்தின் 64வது வசனம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் வார்த்தைகள், வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வின் கட்டளை கொப்ப எந்த ஒரு தூதராக இருந்தாலும் அவர் வழிபடுவதற்காகவே அன்றி எந்த ஒரு தூதரையும் நாம் அனுப்பவில்லை. அந்த மனிதர்கள் வலவ் அன்னஹும் இவ்வலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ் வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளுகின்ற போது அவர்கள் நபியாகிய உம்மிடம் வந்து அல்லாஹ்விடம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதுடன் அல்லாஹ்வின் தூதராகிய நீரும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அந்த அல்லாஹ் மிக மன்னிக்க கூடியவனாக மிகவும் கருணை இரக்கம் காட்டக்கூடியவனாக அவனை அவர்கள் கண்டுகொள்வார்கள். இது அல்லாஹ்வின் வார்த்தைகளாகும். அல்லாஹ்வின் வார்த்தைப்படி நடக்காதவருக்கு சுவனம் செல்ல முடியாது. அல்லாஹ்வின் வார்த்தைப்படி நடக்கின்ற மிகச்சிறந்த வழிமுறை அல்லாஹ்வின் இறுதி தூதர் வாழ்ந்து காட்டிய நடைமுறையாகும். எனவேதான் வஹி மூலம் பேசுகின்ற உயிரிலும் மேலான அல்லாஹ்வின் தூதர் தங்களுடைய உம்மத்தினின்றும் சுவனம் செல்பவர்களை இப்படி விவரிக்கின்றார்கள். ஒட்டுமொத்த எனது உம்மத்தும் சுவனத்திலே நுழையும், மறுக்கின்றவர்களை தவிர என்று கூறினார்கள். யார்தான் மறுப்பார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே? இது சபையில் இருந்த நபித்தோழர்களின் கேள்வி.
யாரெல்லாம் என்னை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் சுவனம் நுழைவார்கள், ஏனையவர்கள் மறுத்து விட்டவர்கள். இது இறுதி தூதரின் பதிலாகும். எத்தனை காரணங்கள் கூறி எம்மவர்கள், அதாவது கலிமா சொல்லுகின்ற சமூகத்தினர், நபியின் வழிகாட்டலை புறக்கணிக்கின்றார்கள் என்பதை நீங்களாகவே கண்கூர்ந்து சமூகத்தை பாருங்கள். அல்லாஹ்வின் அச்சத்தோடு அதனை பாருங்கள். நீதமான கண்களோடு பாருங்கள். ஆயிரம் காரணங்கள் கூறுவார்கள். அல்லாஹ்வின் தூதரின் வழிகாட்டலை அப்படியே புறக்கணித்து விடுவார்கள். அதில் மிகப்பெரிய அநியாயம், நபியின் காலத்தில் இல்லாத இமாம்கள், நாம் இன்ன மதுஹபை சேர்ந்தவன், எனவே நீங்கள் குர்ஆனை காட்டினாலும் சரி, நபியின் சுன்னாவை காட்டினாலும் சரி, எங்களுடைய இமாம் இப்படித்தான் கூறியிருக்கின்றார், எங்களுடைய மதுஹபிலே இப்படித்தான் இருக்கின்றது. இன்னும் ஒரு சாபக்கேடு, நாம் இன்ன தரீகாவை சேர்ந்தவர்கள், எங்களுடைய ஷேக் இப்படித்தான் கூறியிருக்கின்றார். மூன்றாவது சாபம், இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாமிய உலமாக்கள், இமாம்கள், அறிஞர்கள் என்ற பெயரால் இந்த ஒவ்வொரு இயக்கத்திலும் உள்ளவர்கள் எங்களுடைய இயக்கத்தின் வழிகாட்டல் இதுதான், எங்களது உலமாக்களின் வழிகாட்டல் இதுதான். அப்படி என்றால் நபியுடைய வழிகாட்டல் அது நமக்கு தெரியாது. ஏன் அந்த வழிகாட்டல் எங்களுடைய அறிஞர்களுக்கு தெரியாதா? அதன் பிறகும் தானே இப்படி தீர்ப்பு கூறினார்கள். எப்படியோ இந்த ஒரு வசனத்தை அல்லாஹ்வுடைய அச்சத்தையும் நீதத்தையும் முன்னிறுத்தி பாருங்கள். குறிப்பாக இன்றைய தினம் ரபியுல் அவ்வல் மாதத்திலே இருக்கின்றோம். ஏறக்குறைய பிறை 12 அல்லது ஏதோ இந்த பிறைக்கு நெருக்கமாக சற்று முன்பின் வித்தியாசங்கள் சில இடங்களில் இருக்கலாம். நபி அவர்கள் பிறந்த தினம் என்று இதனை நம்புகின்றார்கள். யார் கூறியது? ரபியுல் அவ்வல் பிறை 12 நபி அவர்கள் பிறந்தார்கள் என்று யார் கூறியது? அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டானா?
நபியுடைய ஹதீஸ்கள் சஹீஹானவை, ஒவ்வொரு ஹதீஸும் பாதுகாக்கப்பட்டுள்ளன. சஹீஹான ஏதாவது ஹதீஸிலே நபி அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 பிறந்தார்கள் என்பது காணப்படுகின்றதா? அத்தகைய உண்மையான அறிவிப்புகள் இருக்கின்றன என ஹதீஸ்களை அறிஞர்கள் கூறுகின்றார்களா? ஆனால் இந்த ரபியுல் அவ்வல் பிறை 12 நபி பிறந்ததாக நபி கொண்டாட்டங்கள், அந்த தினத்திலே பிறந்தார்கள் என்பதே ஆதாரபூர்வம் நிரூபணமானதல்ல. அதன் பிறகு நபி பிறந்ததை எப்படி கொண்டாடுவது, எப்போது கொண்டாடுவது, ஏன் கொண்டாடுவது, இது பற்றி தனியாக நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எப்படியோ இந்த குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான், ஒவ்வொரு நபியும் அனுப்பப்படுவது அந்த நபிமாரை பின்பற்றுவதை தவிர நாம் வேறு எதனையும் செய்ய தேவையில்லை. நபியை பின்பற்றினால், உள தூய்மையோடு அதனை செய்தால், இறுதி வரைக்கும் நபியை பின்பற்றி நபியை போன்ற அகீதா, நபியை போன்ற இபாதத், நபியை போன்று நபி அவர்கள் கற்றுத்தந்த அன்றாட வாழ்க்கையிலே நபி அவர்கள் தந்த அந்த ஷரியத், இந்த மூன்றையும் அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்த்து அதனை பின்பற்றினால் நிச்சயமாக அல்லாஹ்வின் அருளை கொண்டு நாம் ஒவ்வொருவரும் சுவனம் செல்ல முடியும். எனவே அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாம் தான் நபிமார்கள். கற்றறிந்த அறிஞர்களை இமாம் என்று கூறுவதிலே தவறு கிடையாது. ஆனால் அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாம்கள் யார்? நபிமார்கள். எனவேதான் இப்ராஹிம் நபி அவர்கள் எனது உம்மத்தினின்றும் இமாம்களை ஏற்படுத்துவாயாக என துஆ செய்தார்கள். அதாவது நபிமார்களை. நபிமார்கள் அனுப்பப்படுவதெல்லாம் உண்மையான முஸ்லிமாக இருந்தால், நயவஞ்சகர்களை நான் கூறவில்லை, நேர்வழி என நினைத்து வழிகேட்டில் செல்பவர்களை கூறவில்லை, தமக்கு பிடித்த நல்லவர்களை நபியை விட உயர்த்தி மதிப்பவர்களை நான் கூறவில்லை.
அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்க்கின்றவர்கள், அவனது சுவனத்தில் நுழைய விரும்புகின்றவர்கள் அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாமை பின்பற்ற வேண்டும். பின்பற்றுவதற்காகத்தான் அந்த இமாம்கள் அனுப்பப்படுகின்றார்கள். அந்த இமாம்கள் நபிமார்கள் ஆவார்கள். நபியான ஒரு இமாம் இருக்கும் போது எவ்வளவு பெரிய அறிஞராக இருக்கட்டும், நாம உருவாக்கிக் கொண்ட இமாமை அவர் கூறினார் என்ற பெயரிலே நபிக்கு முரணாக, குர்ஆனுக்கு முரணாக இருக்கக்கூடிய அந்த விடயங்களை நாம் பின்பற்றினால் எப்படி அல்லாஹ் எம்மை சுவனத்திலே நுழைவிப்பான்? இதனைத்தான் நபி அவர்கள் மறுத்து விட்டவர்கள் என கூறவில்லையா? எப்படியோ அல்லாஹ்வின் ஒவ்வொரு தூதரும், அதாவது அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாம், அந்த சமூகத்தின் ஒட்டுமொத்தமானவர்களும் அவரை பின்பற்றினால் தவிர சுவனம் செல்ல முடியாது. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அல்லாஹ்வின் நபியாக இருந்தால் கூட நபி அல்லாத மனிதர்களை நபியின் அந்தஸ்திற்கு எப்படி உயர்த்தக்கூடாதோ அதே போன்று நபியை அல்லாஹ்வுடைய அந்தஸ்திற்கு உயர்த்திவிடக் கூடாது. மரணிக்கின்ற இறுதி தருணத்திலும் வரம்பு மீறி என்னை புகழ்ந்து விடுவார்களோ, வரம்பு மீறி என்னை எனது அந்தஸ்தை விட உயர்த்தி விடுவார்களோ என்பதைத்தான் நபி அவர்கள் பயந்தார்கள். இப்போது இந்த வசனத்தின் அடுத்த பகுதியை கவனியுங்கள். முஸ்லிம் என கூறுகின்றவர்களில் ஒரு பெரும் கூட்டம் நபிக்கு அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை கொடுக்கின்றார்கள். நபியிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று அகீதாவிலே வழிகட்டி சென்றிருக்கின்றார்கள். பெரும்பாலான வழிகேடர்கள் குர்ஆன் வசனத்தை அதற்கு விளக்கமான சுன்னா என்ற நபியின் வழிகாட்டலில் படிக்காமல் ஷைத்தான் கூறுகின்ற புரிதல்கள், விளக்கங்கள், இமாம்கள் என்ற பெயரில் யாராவது ஒரு அறிஞரை பிடித்துக் கொள்வது நபியின் வழிகாட்டலுக்கு முரணாக இருந்தால் என்ன? அல்லாஹ்வின் கட்டளைக்கே முரணானதாக இருந்தால் என்ன? குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான விளக்கங்களை கொடுத்து அதனை மக்கள் பின்பற்றி தெளிவான இணை வைத்தல், பாவமான காரியங்களிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படியோ இந்த வசனத்தை கவனியுங்கள். இரண்டு அடிப்படைகள். ஒன்று, நபியைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். இமாம்களுடைய கூற்றுக்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவர்களிலே தவறு நிகழலாம் என்பதை நான் மட்டும் கூறவில்லை, இமாம் ஷாஃபிஈ அவர்கள் கூறுகின்றார்கள். அறிஞர்களாக சமூகத்தில் மதிக்கப்படுகின்றவர்கள் அல்லது உண்மையான அறிவை கற்ற அறிஞர்கள், இவர்களிலே எவருமே அந்த நபியை தவிர ஏனையவர்களுடைய கூற்றுக்களிலே தவறு ஏற்படலாம் என்பதிலே மாற்று கருத்து கொள்ளவில்லை என்று இமாம் ஷாஃபி கூறுகின்றார்கள். அதுதான் உண்மை. இப்போது பாருங்கள், இஸ்லாம் என நினைத்து வழிகேட்டிலே செல்லுகின்றவர்கள் நபி மரணித்ததன் பிறகும் நபியிடம் பாவ மன்னிப்பு தேடுமாறு அல்லாஹ் கூறுகின்றான் என்று இந்த வசனத்தில் இருந்து ஒரு வழிகேட்டை போதிக்கின்றார்கள், வழிகேட்டை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் மிக கவனமாக இந்த குர்ஆன் வசனத்தை கவனியுங்கள். இதற்கு விளக்கம் எழுதுகின்ற போது முக்கியமான இரண்டு தப்சீர்கள் பிரபல்யமானவை, மிகச் சிறந்தவையாக காணப்படுகின்றன. இரண்டு தப்சீர்களிலும் நபி மரணித்த உடனேயே நடந்த ஒரு செய்தி என்று இட்டுக்கட்டப்பட்ட ஒரு வழிகேடான ஒரு சம்பவம் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் குர்ஆனின் மிகச்சிறந்த இரண்டு விளக்க உரைகள், தப்சீர்கள், இமாம் குர்துபி அவர்களுடைய தப்சீர், அதே போன்று இமாம் இப்னு கசீர் அவர்களுடைய தப்சீர், இரண்டு தப்சீர்களிலும் தெரிந்தோ தெரியாமலோ இந்த இட்டுக்கட்டப்பட்ட அசிங்கம், வழிகேடு குர்ஆன் விளக்கம் என அந்த வசனத்தின் கீழே எழுதப்பட்டுள்ளது. இந்த அல்லாஹ் இங்கே இந்த வசனத்தில் என்ன கூறுகின்றான் என்பதை முதலில் மிக கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் குர்ஆன் வசனம் தெளிவாக கூறுகின்றது, ஆனால் அதற்கு முரணாக இவர்கள் புரிந்து செயல்படுகின்றார்கள். ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்கின்ற போது இஸ்லாமிய பார்வையிலே அது தனக்குத்தானே செய்து கொள்ளுகின்ற அநீதம் என்று இஸ்லாம் வர்ணிக்கின்றது. அதனைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலவ் அன்னஹும் இவ்வலமு அவர்கள் அநீதம் இழைக்கின்ற போது, அன்ஃபுஸஹும் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைக்கின்ற போது, ஜாஊக உம்மிடம் அவர்கள் வர வேண்டும். வந்து என்ன செய்ய வேண்டும்? இங்கே நபியிடம் பாவ மன்னிப்பு கோருகின்றார்கள். நபி மரணித்து விட்டதால் நபியின் கபரிலே பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள். அப்படித்தான் இந்த வசனம் கூறுகின்றதா? தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்ட போது ஜாஊக உம்மிடம் அவர்கள் வருவார்கள். ஃபஸ்தக்ஃபருல்லாஹ், யாரிடம் மன்னிப்பு தேடுவார்கள்? அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுவார்கள். எவ்வளவு தெளிவான வார்த்தைகள். அதே போன்று வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், யா அல்லாஹ் இந்த பாவிகளை மன்னித்து விடு என நபியும் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். நபிக்கு மாறு செய்து பாவம் இழைத்தவர்கள் நபியிடம் வந்து அவர்களும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அவர்களுக்காக அன்றைய முஸ்லிம்களின் தலைவரான இமாமான நபியான முஸ்லிம்களை வழிநடத்தக்கூடிய அந்த நபி அவர்களும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இப்படி பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிகவும் இரக்கமுள்ளவன் என்பதை அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நபியிடம் வந்து நபியும் இவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள், இவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதை நபியிடம் வந்து நீங்கள்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவர்கள், எனவே எங்களுடைய பாவங்களை மன்னியுங்கள் என நபியிடம் பாவ மன்னிப்பு தேடுகின்ற ஒரு ஷிர்கை பரப்புகின்றார்கள். நபி மீதான அன்பு, நபியை கண்ணியப்படுத்துவது, நபியின் மதிப்பை பறைசாற்றுகின்றோம் என்றெல்லாம் இந்த ஷிர்கான காரியம் இஸ்லாத்தின் பெயரால் குர்ஆனின் ஆதாரம் கொண்டு என இவர்கள் மக்களை வழிகெடுக்கின்றார்கள். எனவே தூய்மை மட்டும் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவதற்கு போதுமானதல்ல, தெளிவான சரியான அறிவும் கட்டாயமானதாகும். எனவேதான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரே ஒரு ஆலிம் முறையான விரிவான ஆழமான அல்லாஹ்வுடைய அச்சத்துடன் வஹியை கற்று அதனை பின்பற்றி போதிக்கின்ற ஒரே ஒரு ஆலிம் இல்லை என்றால் ஒரு சமூகம் அரைகுறை ஆலிம்களால் இஸ்லாமிய ஃபத்வா அவர்களிடம் கேட்கப்பட்டு அறிவில்லாமல் அவர்களும் ஃபத்வா வழங்கி தாமும் வழிகட்டு அந்த சமூகத்தையும் வழிகெடுப்பார்கள் என்ற ஹதீஸை சஹீஹ் புகாரியிலே 100வது இலக்கத்தில் படித்துக் கொள்ளுங்கள். எனவே நபி மீது அன்பு செலுத்துகின்றோம், நபியை கண்ணியப்படுத்துகின்றோம் என கூறி கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்திலே மிக அதிகமானவர்கள் வழிகேட்டிலே பயணிக்கின்றார்கள், வழிகேட்டை போதிக்கின்றார்கள், அது நேர்வழி என நினைத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உள தூய்மையோடு குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் என்ற வகையை போதிக்கின்ற உலமாக்களின் வழிகாட்டலோடு மிக கவனமாக அல்லாஹ்வின் பாதையில் பயணியுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நடந்த தவறுகளை எப்போதும் நாம் செல்லுகின்ற பாதை சரிதானா என்பதை அலசி பார்த்துக் கொள்ளுங்கள். எங்களது தவறுகளை மன்னித்து நேர்வழியிலே எம்மை செலுத்தி நிரந்தர சுவனத்தில் நுழைவிக்கும் மாறும் அதுபோன்ற நாம் விரும்பிய நல்ல விடயங்களை கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள். நிச்சயமாக அவன் எம்மை மன்னிப்பவனாக இருக்கின்றான். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. இந்த வசனத்தில் பாவம் செய்தவர்கள் நபியிடம் வந்து நபியும் அந்த பாவிகளும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதென்றால் நபியிடம் ஏன் வர வேண்டும்? இதற்குரிய பதில், ஒரு முஸ்லிம் சமூகம் என்பது ஒரு இமாமும் அந்த இமாமுக்கு வழிபடுகின்றவர்களும் தான் முஸ்லிம் சமூகமாவார்கள். நபியின் காலத்திலே நபி அவர்கள் இமாமாக இருந்தார்கள். ஒரு சில சம்பவங்களும் நடைபெற்றன. தங்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சினையை நபி அல்லாத மற்றொருவரிடம் ஒரு சிலர் முஸ்லிம்களாக காட்டிக்கொண்டவர்கள் நபியின் நீதிமன்றத்தை விட்டுவிட்டு நபி அல்லாதவர்களிடம் தங்களது இலாபத்திற்காக அவர்கள் தீர்ப்பு கேட்கச் சென்றார்கள். இவ்வாறு நபிக்கு மாறு செய்து நபியின் தீர்ப்பை புறக்கணித்து சென்றவர்கள் நபிக்கு வழிபட்டு மீண்டும் அந்த நபியிடம் வர வேண்டும். எப்படியோ ஒரு முஸ்லிம் சமூகம் அதிலுள்ள தங்களை வழிநடத்துகின்ற இமாம் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவது எப்படி கடமையோ, சமகாலத்தில் தங்களது இமாமுக்கு வழிபடுவதும் கட்டாயமாகும். அந்த இமாமுக்கு ஏதேனும் ஒரு விடயத்தில் மாறு செய்தால் அந்த இமாமிடம் சென்று இந்த தவறுக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என அந்த இமாமுக்கு மாறு செய்த விடயத்தில் அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது அல்லாமல் அல்லாஹ்விடம் எவை பாவமாக இருக்கின்றதோ அதனைத்தான் குர்ஆன் சுன்னாவிலே நாம் பார்க்க முடியும். எமக்கு நாமே செய்து கொள்ளுகின்ற அநீதம் என்ற பாவமான விடயங்கள். ஒட்டுமொத்தத்தில் பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் பிரார்த்திக்க வேண்டும். நபியே, எனது பாவங்களை மன்னித்து விடுங்கள் என நபியிடம் பிரார்த்தித்தால் அது இணை வைக்கின்ற காரியமாகும். எமது சமூகத்தில் அதிகமானவர்கள் இப்படி செய்கின்றார்கள். அதற்கு ஆதாரமாக இந்த குர்ஆன் வசனத்தை திரிவுபடுத்தி இதில் இல்லாத ஒன்றை இருப்பது போன்று சித்தரிக்கின்றார்கள். அவர்கள் வழிகேடர்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நபியின் பெயரால் நபி மீது அன்பு செலுத்துகின்றோம் என கூறி இவ்வாறு இணை வைக்கின்ற காரியம் முதல் பல்வேறு பித்அத்துக்கள் தவறானவற்றை புகுத்துகின்றார்கள். ஆம், நபி பிறந்த நாளை கொண்டாடுவது சுன்னா. ஏன் கொண்டாட வேண்டும்? எப்படி கொண்டாட வேண்டும்? எப்போது கொண்டாட வேண்டும்? சுருக்கமான பதில், நபி பிறந்த தினம் திங்கட்கிழமை. அதில் தான் முதன் முதலாக குர்ஆன் இறங்குவது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதுதான் சுவனத்தின்பால் வழிகாட்டுகின்ற நேர்வழி என்பதால் நன்றி செலுத்தும் பொருட்டு நோன்பு பிடித்து அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று குர்ஆன் வசனம் கூறுகின்றது. திங்கட்கிழமையிலே நபியும் நோன்பு பிடித்து அது பற்றி கேட்டபோது அது நான் பிறந்த நாள், அன்றுதான் நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்று விளக்கம் கூறினார்கள். எனவே நபி பிறந்த தினத்தை கொண்டாடுவது நோன்பு பிடித்து கொண்டாட வேண்டும்.
கிழமையில் ஒரு தடவை கொண்டாட வேண்டும், திங்கட்கிழமையிலே கொண்டாட வேண்டும். அது தவிர நபியை அல்லாஹ்வின் அந்தஸ்து கொடுத்தோ அல்லது வருடத்தில் ஒரு முறை நாம சில மார்க்க காரியங்களை உருவாக்கி பிறந்த நாள் கொண்டாடுவதோ இவை எதுவும் நேர்வழி கிடையாது. உள்ளங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்றுங்கள். அதனைக் கொண்டு வழிகாட்டுகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்று சேர்ந்து ஒரு ஜமாத்தாக வாழ்ந்து மரணியுங்கள். இவைகளெல்லாம் சுவனம் செல்லுவதற்கான நிபந்தனையும் இஸ்லாத்தின் அடிப்படைகளுமாகும். உள தூய்மையோடு வரம்பு மீறாது நபியை பின்பற்றி நேர்வழியிலிருந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதன் மூலம் உயர் சுவனங்களிலே எங்களை நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.